ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் 2 படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால் Shankar sir and Kamal sir and AM Ratnam அவர்கள் ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியன் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஓ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரு மாதம் முன்னதாக, அதாவது ஜூலை 12ஆம் தேதி இந்தியன் 2 வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஜூன் 7ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸு. ஸோ அதில் Shankar sir and Kamal sir மற்றும் ஏஎம் ரத்னம் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்தை வந்து வேறு லெவலில் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதற்காக 3 லாங்குவேஜ்லேயும் வந்து இந்தியன் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது ஹிந்தி, அப்புறம் தெலுங்கு, அப்புறம் தமிழ். சரியா? ஹிந்துஸ்தானியும் வந்து ரிலீஸ் ஆகுது தெலுங்கு ஹிந்தியில். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த படத்துக்கு ஒரு அடித்தளம், ஒரு பேஸ் வந்து அமைஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கரெக்டான லெவலில் ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ முதல்ல வந்து 12 ஜூன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க, ஜூனில் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்தியன் 2 கிடையாது, அது இந்தியன் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வேற லெவல் ஹேட்ஸ் ஆஃப் அப்படிங்கிறது தான். ஸோ என்ன டேட் ஃபைனல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 7. ஸோ ப்ராடாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ படம் பார்க்காத 2K கிட்ஸுக்கு இந்த படத்தை தியேட்டரில் பார்க்கும் பொழுது ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த ஒரு விஷயமோ இப்படிலாம் பண்ணியிருக்காரு கமல் சார் அப்படின்ற மாதிரி இந்தியன் 2க்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீச் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இந்தியன் 2 தான் ரொம்ப நம்பியிருக்காங்க. ஏன்னா 250 கோடி ரூபா தான் பட்ஜெட் இது வரைக்குமே, எவ்வளோ தூரம் இழுத்து இது போச்சு. அப்படி இருந்தும் வந்து ரொம்ப மினிமலாக தான் வந்து படம் பண்ணியிருக்காங்க. ஆனால் சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பிளான் பண்ணி இந்தியன் 3யும் பண்ணிட்டார். ஸோ 250 கோடியில் இப்போ 2 படம் கையில் இருக்குது. ஸோ 125 கோடி தான் ஆகுது அப்படி வச்சா அவங்க கணக்கு வச்சா கூட. ஸோ 125 × 2. ஸோ ஈஸியாக கமல் சார் படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 125 தான் ஈஸியாக போகும். ஏன்னா விக்ரம் படம் வந்து அடுத்த ஹிட்டில் இப்போ அடுத்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்தியன் மாதிரி ஒரு படத்துக்கு வந்து நல்ல ஒரு ரீச் இருக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பாக லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா லால் சலாம் சொல்லிட்டு ரஜினி ஒரு படம் நடிச்சார்ல, அந்த படத்தை வந்து ஈடு கட்டணும் அப்படின்றதற்காக. ஏன்னா படம் மற்ற ஃப்ளாப்பு சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் வேட்டையனுக்கும் வந்து சரியாக வர்றதில்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க கமல் சார் தான் நம்பி லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு. ஸோ அதனால் பயங்கர ஒரு ஹோப்போடு இந்த படத்துக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வருமானம் அப்படிங்கிறது ஒரு 200-250 கோடி இது வந்து எங்களுக்கு எடுத்து தரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கமல் சாரை நம்பினார் கைவிடப்படார் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. இவர் மட்டும் இல்லை, லிங்குசாமிக்கும் அவர் வாய்ப்பு கொடுத்தார். ஆனால் லிங்குசாமி அதெல்லாம் சொல்லாமல் கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து பேசினேன் அப்படின்ற வகையில் ஒரு மீட்டிங்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி ப்ரொடியூசர் கவுன்சிலில் போய் கேஸை போட்டு இந்த மாதிரி கேவலப்படுத்திக்கிட்டாரு. இனிமேல் கமல் சார் வந்து அவருக்கு படம் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா எவ்வளோ தடவை வந்து கமல் சார் நீ வந்து எதிர்த்து பேசினாலும் நீ ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து ஒரு படம் பண்ண ஹெல்ப் பண்ணியிருக்க அப்படிங்கிறப்ப உனக்கான ஒரு ஹெல்ப்பும் வந்து கண்டிப்பாக கமல் சார் சைட்லேருந்து வரும் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ் இளையராஜா, அதில் இளையராஜாவும் கமல் சாரும் வந்து லைட்டாக மனக்கசப்பு ஏற்பட்டுருச்சுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மஞ்சுமல் பாய்ஸ்லேருந்து இளையராஜாக்கு என்ன கோவம்னா, அவங்க எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிட்டோம், ஆனால் அதற்கான கிரெடிட் வந்து படத்திலே கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இளையராஜா அவர்களுக்கு வந்து ஃபோன் பண்ணியோ இல்லை இந்த மாதிரி நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, ஏன்னா ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு மரியாதை ஒன்று வேணுங்க. சும்மா நீங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து முடியவே முடியாது. ஏன்னா அப்போ அந்த பாட்டுக்கு என்ன மரியாதை அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த படத்தை ஹோல்டு பண்ணதே அந்த மனிதர் உணர்ந்து கொள்ள அப்படின்ற அந்த ஒரு பாடல் தான். ஸோ அப்படி இருக்கப்போ இளையராஜாவுக்கு தகுந்த ஒரு மரியாதையை அவர்கள் வந்து கொடுத்துருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். சும்மா லீகலாக நாங்கள் வந்து வாங்கிட்டோம் அப்படின்றதுக்காக மட்டும் கிடையாது, போய் அவரை சந்திச்சிருக்க வேண்டும், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு புரிதல். ஸோ அது ஏன் பண்ணல அப்படிங்கிறது தெரியல. பட் கமல் சாருக்கும் இளையராஜாவுக்கும் இதில் ஏதாவது இஷ்யூ இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு மெண்டாங்கட்டியும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப போல் ஹாப்பியாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து இந்தியன் 2ல ஃபைட் சீக்வன்ஸ் வந்து பயங்கரமாக பேசப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக ஒரு ஃபைட்டு கமல் சாரே கிடையாதான், முழுக்க முழுக்க 4 ஃபைட் தான் கமல் சார். அதில் 2 ஃபைட் பயங்கரமாக இருக்குமா. ஒரு ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காஜல் அகர்வால் அந்த கலரி கற்றுக்கிட்டு ஒரு இது பண்ணாங்கல்ல, அதில் அவங்களுடைய ஃபைட் ஒன்று இருக்கான். சங்கர் மிரட்டி இருக்கார், ஏஜென்ட் டீனா மாதிரி பயங்கரமாக பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாரா சாங்கு 5 மில்லியன் வியூஸை தாண்டி சும்மா ரெக்கை கட்டி பழகி பறந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கம்பேர் பண்ணுறாங்க. காவாலா பாட்டு பார்த்தியாடா 200 மில்லியனு, என்ன நீ இந்தியன் டு பாராண்டு 5 மில்லியன் பார்த்தியா அப்படின்றாங்க. டேய், அதில் யார் ப்ரொமோஷன் கொடுத்தாங்க? தமன்னா தான் ரா ரா ரான்னாங்க, முடிஞ்சு போச்சு. இதில் வந்து கமல் சாரோட மூஞ்சே வரலடா. இத்தனைக்கும் பாடல் மட்டும்தான், அதனுடைய தேடல் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கம்மி. மேபி அந்த பாட்டு வந்து விஷுவலாக வந்து ரிலீஸ் ஆகும்போது அதற்கான ஒரு பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து Osaka Tamil international film festival அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது வந்து பயங்கர ஃபேமஸுங்க. சரியா? தமிழ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அது. ஸோ அதில் 8 அவார்டு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் படம் வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்னியின் செல்வன் படமும் வந்து கிட்டத்தட்ட 7 அவார்டு வந்து வாங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பயங்கரமான அவார்ட்ஸ். கமல் சாருக்கு அவார்டு, விஜய் சேதுபதிக்கு, ஃபகத் ஃபாசலுக்கு, லோகேஷ்க்கு, அந்த மாதிரி ஃபிலோமின் ராஜ் எடிட்டருக்கு, மியூசிக் டைரக்டர் அனிருத்துக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ பயங்கரமான அதிர வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அளவுக்கு அந்த படத்தோடைய இம்பேக்ட்டு பொன்னியின் செல்வனோட ஒரு அவார்டு வந்து கூட வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் கல்கி 2898 AD பொறுத்த வரைக்கும் அந்த புஜ்ஜி அப்படின்ற அந்த கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. கமல் சார் வந்து காளி அப்படின்ற அந்த கேரக்டர் நல்லா ஒரு பயங்கரமான வில்லன். ஸோ படம் ஃபுல்லாக அவர் வந்து அவருடைய இன்ஸ்பிரேஷன்ஸ் வந்து வச்சு அவருடைய சிலைகள்லாம் வந்து இருக்குது. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து ஒரு மேஜராக கொண்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது பிரபாஸுக்கு உதவியாக அந்த புஜ்ஜி அப்படின்ற கேரக்டர் தான் வருது. அதனுடைய எமோஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அது கண்ணு வந்து ரெட்டாக இருந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் கோவமாக இருக்குது, கொஞ்சம் ப்ளூ பண்ணு தான் ஸ்கேன் பண்ணுது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. கல்கி பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து பண்ணதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஏதோ வந்து அவங்க பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு இம்பேக்ட் அந்த படத்தை வந்து தூக்கி கண்டிப்பாக நிப்பாட்டும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனுடைய டீசர் ட்ரெய்லர் ஜூன் முதல் வாரம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ப்ரொமோஷன்ஸ் வந்து பயங்கரமாக ஆரம்பிச்சிருச்சு. கமல் சார் வந்து 3 நாட்கள் வந்து ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் போர்ஷன்ஸ் மொத்தம் முடிச்சிட்டாங்க. கமல் சார், பிரபாஸ் எல்லாருமே, அமிதாப் பச்சன். ஸோ ரேப்பப் ஆகிடுச்சு. படம் ஃபுல் கம்ப்ளீட்டட். இனிமேல் எதுவுமே கிடையாது. பேட்ச் ஒர்க்கு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. படம் வந்து பக்காவாக ரெடி ஆயிருச்சு அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ காலியாக கமல் சார் வந்து மிரட்ட வருகிறார் 20 நிமிடம் கல்கியில் அப்படிங்கிறது தான் அப்டேட். அடுத்து தக் லைஃப். தக் லைஃப் பற்றி சொல்லியாங்க ஆகணும். படம் மிரட்டுதுங்க, வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை அவ்வளோ தூரம் மழை வெயில் பார்க்காம, வெயில் நம்ம பார்த்தோம், மழை பெய்யறப்ப கூட அந்த படத்துக்கு வந்து கொடை பிடிச்சி கேமராக்கெல்லாம் கவர் பண்ணி அப்படி இருந்தும் நான் ஷூட்டிங் வந்து விடக்கூடாது, பண்ணணும்டா ஒரே ஸ்ட்ரெச்சில் அப்படின்ற மாதிரி மணிரத்னம் வந்து பயங்கரமாக இருக்கார். ஸோ பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் 2-3 ஸ்டில்ஸ் தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. நான் தமிழ்ல கூட போட்டிருக்கேன் பாருங்க, வேற மாதிரி இருக்குங்க டெடிகேஷன். அதுவும் அப்படிப்பட்ட ஒரு மலையெல்லாம் மேக்கப்லாம் வந்து கலையாமல் ஓடி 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 ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தோட இம்பாக்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து SK 21 Sivakarthikeyan அவர்களுடைய படம். கண்டிப்பாக இந்த படம் வந்து ரிலீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபரில் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் வந்து அஃபிஷியலாக அது வந்து ஆகலை. பட் படம் ரேப் ஆகிடுச்சு. சிவகார்த்திகேயன் ரொம்ப ஹாப்பி. அவுட்புட்லாம் பார்த்துட்டு கமல் சார் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ செம்ம. அடுத்து STR 48 ஜூலையில் ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. தக் லைஃபோடைய மேக்ஸிமம் முடிஞ்ச பிறகு இந்த படத்தை வந்து புஷ் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. பட் எல்லாமே கமிட் ஆகிட்டாங்க. Heroine, music director, hero எல்லாமே STR 48 வந்து கன்ஃபார்ம்டு. இன்னும் கமல் சார் வந்து 3 படம் ப்ரொடக்ட் பண்ணுற மாதிரி இருந்தார். இப்போ 2 படம் ஆகிடுச்சு. ஏன்னா சிவகார்த்திகேயன் படமும் 150 கோடி பட்ஜெட் வந்துருச்சு, சிம்பு படமும் 150 கோடிக்கு மேலே. ஸோ விக்ரமில் போட்ட எடுத்த பணத்தை அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பண்ணிட்டாரு. பட் இன்னொரு படம் பண்ணியிருக்கலாம். 2 ஹெவி பட்ஜெட் போடாமல் இன்னொரு ஒரு 100 கோடி போட்டிருந்தாருன்னா கொஞ்சம் சேஃபாக இருந்திருக்கும்ன்றது. பட் கமல் சார் தெரியாதா அப்படிங்கிறதான் பாயிண்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.